Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். கௌதம் மேனன் அவர்கள் இயக்கத்துல வெளிவந்திருக்கிற படம் Dominic and the ladies purse. இது வந்து நேத்துக்கு வந்து கோர்ட்ல ஒரு பிரச்சனையை சந்திச்சுது. இந்த படத்தை ரிலீஸ் பண்ணக்கூடாது, இதுக்கு தடை விதிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கம்பெனி, அதாவது அவங்க வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இவருக்கு வந்து ரெண்டு புள்ளி நாலு கோடி ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்து தங்கள் நிறுவனம் தயாரிக்கும் படத்துக்காக ரெண்டு புள்ளி நாலு கோடி பெற்ற Gautham vasudev menon ஒப்பந்தப்படி வேலைகள் நடைபெறாத நிலையில் முன்பணத்தை திருப்பித் தரவில்லை என கூறி இப்படத்தை நாளை வெளியிட வெளியிட இடைக்கால தடை கோரி all in all in pictures நிறுவனம் வழக்கு. ஸோ அதுக்கு வந்து பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி அதை ஒத்தி வச்சுட்டாங்க. என்ன காரணம்னா, இந்த படம் Mammootty யுடைய சொந்த படம், இதுக்கும் கௌதம் மேனனுக்கு சம்பந்தம் இல்லை. இந்த படத்தை இயக்கியிருக்காரே தவிர இதுல வந்து கௌதம் மேனனுடைய பணம் எதுவும் இல்லை, அதனால இதை தடை பண்ண தேவையில்லைன்ட்டாங்க. இன்னைக்கு அந்த படம் ரிலீஸ் ஆகி ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைய நல்லா இருக்கு அப்படின்னு இது வந்திருக்கு, ரிசல்ட் வந்திருக்கு. செகண்ட் ஹாஃப் என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். ஸோ கௌதம் மேனன் அவர் வந்து தீவிர உலகநாயகன் Kamalhaasan ரசிகர் அப்படிங்கிறது நமக்கெல்லாம் தெரியும். ஸோ அவர் வந்து எப்படின்னா, அவர் சொல்லியிருக்காரு இந்த படத்தை இந்த படத்தை பொறுத்தவரைய கமல் சாரை பத்தியும் Mammootty யை பத்தியும் அவர் சொல்லியிருக்காரு. அவர் எப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னா, Gautham Vasudev Menon candidly accepted there is a sense of intimidation while working with the likes of Kamalhaasan and Mammootty. Both with Kamal sir and Mammootty sir, there is a discussion about how, how I want a particular scene. In fact, even the intimidation only compels you to work better. I like that push. In fact, working with Kamal sir and Venkatesh sir kept me prepared for uh, working with uh, Mammootty சார்ங்கிற மாதிரி அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி ஒரு ஜாம்பவான், Kamalhaasan மாதிரி ஒரு ஜாம்பவானோட வேலை செய்யறப்ப நமக்கு ஒரு பயம் இருக்கும். அந்த புஷ் தான் நம்மளை இன்னும் பெட்டரா வேலை பார்க்க சொல்லும். அந்த கிளைமேக்ஸ் கூட பெரிய சண்டை காட்சியா வச்சிருந்தாராம். அவ்வளோலாம் வேண்டாம், ஒரே ஒரு அடியில காலி பண்ற மாதிரி வெய்யி அப்படின்னு சொல்லி, அது அவரோட ஐடியா தான். அந்த கோடாலியை வச்சு ஒரே போடு முடிஞ்சு போச்சு. சின்ன பசங்களா யார்கிட்ட விளையாடுறீங்கிற அந்த டயலாக்குக்கு அந்த சீன் தான் கரெக்டா இருக்கும். இவங்களோடலாம் கமல் மாதிரி ஒரு ஜாம்பவான் ரொம்ப ரொம்ப நேரம் சண்டை போட்டா அது சரியா வந்திருக்காது. கமல்ங்கிறதோட அந்த கேரக்டர் ராகவன். அதே மாதிரி starring of explaining his on screen homage to Kamal Haasan. அதாவது Kamalhaasan உக்கு வந்து அவருடைய ட்ரிபியூட் வந்து எப்படின்னா, my credit appear on the screen as he walks past it during the கற்க கற்க சாங்ல அப்படி கமல் சார் வந்து அந்த காக்கி பேண்ட் ஒயிட் ஷர்ட் போட்டு கூலிங் கிளாஸோட அப்படி கை பாக்கெட்ல கை வச்சு நடந்து போவாரு. அப்பதான் கௌதம் வாசுதேவ் மேனன் பேர் வரும். அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச இது. அதே மாதிரி டொமினிக் அண்ட் லேடிஸ் பர்ஸ்ல my name would appear during a similar scene, Mammootty sir வர்றப்ப அப்பதான் பேர் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர் வந்து வேட்டையாடு விளையாடுல நான் வந்து ஃபேன் பாய் மூவின்னு சொல்ல மாட்டேன், அதுல அங்கங்க சில மூவ்மெண்ட் இருக்கு, ஃபேன் பாய் மூவ்மெண்ட் இருக்கு, அது வந்து கமல் சாரோட நுவான்சஸ்னால தான் எலிவேட் ஆச்சு.
பட் அதை நான் முழுக்க முழுக்க ஃபேன் பாய் படம்னு சொல்ல மாட்டேன் அப்படிங்கிற, I won't let fan boy take over the scenario. நமக்கு வந்து இந்த படத்துடைய காட்சி தான் முக்கியம், ஃபேன் பாய் வந்து அதை கெடுத்துடக்கூடாது, அந்த பயம் எனக்கு இருக்குன்னு சொல்லி கௌதம் சொல்லியிருக்காரு. அவருடைய இந்த Mammootty சாரை வச்சு எடுத்திருக்கிற படம் மாபெரும் வெற்றி பெற நம்முடைய வாழ்த்துக்கள். ஏன்னா ஒரு சக கமல் ரசிகர் கௌதம், அவர் வெற்றி பெறணும். ஆக்டர் பார்த்திபன், அதே மாதிரி Vivek oberoi. பார்த்திபன் என்ன சொல்லியிருக்காருன்னா, சிவாஜி சாரை பத்தி கமல் சார் சொல்லுவாரு, என்னுடைய வானத்தில் தெரிந்த முதல் சூரியன் வந்து சிவாஜி தான். அதாவது எவ்வளவோ வெளிநாட்டு படங்கள் என்னென்னமோ இருக்கு, இருந்தாலும் எனக்கு வந்து சிவாஜி தான் ஆதர்ஷ நடிகர். அவர் பண்ண வித்தியாசமான பாத்திரங்கள், அவர் பேசிய வசனங்கள், இதுதான் எனக்கு வந்து ஒரு சினிமா நடிப்புக்கு வந்து ஒரு பெரிய ஒரு அறிமுகமா இருந்தது. என்னுடைய குருநாதர், என்னுடைய துரோணாச்சாரியார் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் சொல்லுவாரு. பார்த்திபன் என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு வந்து கமல் சாருக்கு எப்படி சிவாஜி சாரோ, கமல் சார் வந்து சிவாஜி சாரை எப்படி பார்த்தாரோ, நான் அப்படி கமல் சாரை பார்க்கிறேன். எனக்கு துரோணாச்சாரியார், எனக்கு குருநாதர் அது வந்து உலகநாயகன் Kamalhaasan தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி Vivek oberoi ஹிந்தி நடிகர், அவர் வந்து எப்படின்னா எனக்கு வந்து கமல் சாரை ரொம்ப பிடிக்கும், ஆஹ் அவர் படங்கள்லாம் இப்ப நல்லா போகுது, ஆஹ் அது வந்து ரொம்ப எனக்கு சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பேட்டி, விக்ரம்லாம் வந்ததுக்கு அப்புறமாக கொடுத்த ஒரு பேட்டி, அவரை ஹாப்பியா சொல்லியிருக்காரு. ஏன்னா அவருக்காக ஒரு நிகழ்ச்சி, இவர் ஒரு நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினாரு. அதுல வந்து விவேக் ஓபராய்க்காக கமல் சார் வந்து சீஃப் கெஸ்டா கலந்துக்கிட்டாரு. யூஸ்வலா அவரு அந்த மாதிரிலாம் போக மாட்டாரு, இவங்களுக்காக போனாரு. அவர் பட ப்ரொமோஷனுக்கு போறது வேற, அவர் பட ப்ரொமோஷன்னா உலகம் ஃபுல்லா போவாரு, அது வேற விஷயம். பட ப்ரொமோஷன் இல்லாத காலகட்டத்துல Vivek oberoi கேட்டுக்கிட்டாரு, சார் நீங்க வந்தா நல்லா இருக்கணும். அவருக்காக அந்த ஹிந்தி ஷோ அதுல வந்து கலந்துக்கிட்டு அவருக்கு ஹெல்ப் பண்ணி கொடுத்தாரு. இன்னைக்கு ஹிந்தி பட இயக்குனர், பாலிவுட் இயக்குனர் Ramesh sippy அவர்களுடைய பிறந்த நாள். ரமேஷ் சிப்பிங்கிறவர் வந்து Sholay போன்ற படங்களை எடுத்தவர். அதுல முக்கியமான படம் Kamalhaasan நடித்த Saagar. ஷோலேங்கிறது வந்து ஒரு இம்மார்டல் பிலிம். அதாவது ஷோலேங்கிறது என்னன்னா, ஆஹ் ஒரு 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 ஜப்பானிய அகிரோ குரோசுவா படத்துடைய இன்ஸ்பிரேஷன் தான் அந்த படம். செவன் சாமுராய் அப்படிங்கிற படம். செவன் சாமுராய்ங்கிறது என்னன்னா, ஒரு கிராமம், அந்த கிராமத்தை அழிக்கிறதுக்கு கொள்ளையர்கள் பிளான் பண்றாங்க. அந்த கொள்ளையர்கள்ட்ட இருந்து கிராமத்தை காப்பாத்துறதுக்காக ஏழு சாமுராயை வந்து இவங்க கொண்டு வருவாங்க. அதுதான் செவன் சாமுராய். அந்த படத்துடைய அதை வந்து ரீமேக் பல பல மொழிகள் அது வந்து ரீமேக் ஆகிருக்கு அந்த படம். அதோடைய இன்ஃப்ளூயன்ஸ், அதோடைய இன்ஸ்பிரேஷன் சொல்லலாம் ஷோலைய. Sholay வந்து எப்படின்னா, கப்பர் சிங்னு ஒரு கொள்ளைக்காரன், சம்பல் பள்ளத்தாக்குல இருக்கக்கூடிய ஒரு கிராமம், அந்த கிராமத்தை வந்து பாடா படுத்துறான். அந்த கிராமத்துடைய தலைவர் சஞ்சீவ் குமார் அவர் வந்து இதை காப்பாத்தணுங்கிறதுக்காக அவர் என்ன பண்றாரு, ரெண்டு பேரை கூட்டு வர்றாரு. ஒருத்தர் தர்மேந்திரா, இன்னொருத்தர் அமிதாப் பச்சன். ஜெய் வீரு அப்படிங்கிற ரெண்டு பேரை கூட்டு வந்து இதை காப்பாத்த ட்ரை பண்றாரு. அதுதான் Sholay கதை. கிட்டத்தட்ட நம்ம தமிழ்ல சின்ன தம்பி பெரிய தம்பின்னு ஒரு படம், அது ஜல்லிக்கட்டு, இந்த மாதிரி பல படங்கள் வந்து இதோட இன்ஸ்பிரேஷன்ல வந்திருக்கு. அது வந்து அதுல இருந்து ஒரு லைனை மட்டும் எடுத்து பண்ணுவாங்க. அவர் பண்ண படம் தான் Saagar. இந்த Saagar படம் ஆஸ்கார் அவார்டுக்காக போனது. பிலிம்ஃபேர் அவார்டுல best actor, best supporting actor ரெண்டுமே Kamalhaasan உக்கு வந்தது. இந்த படத்துல ஒரு பாட்டு வரும், சச் மேரே யார் ஹேன்னு எஸ்பிபி பாடியிருப்பாரு. இந்த பாட்டு வந்து நம்முடைய சச்சின் டெண்டுல்கருக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு, அவருக்கு மிக மிக பிடித்த பாட்டு சச் மேரே யாரு ஹே. இந்த படத்தப்ப Kamalhaasan சொன்னாராம், Kamal has so much to contribute, he is always bursting with ideas, yet he never pushes. He told me frankly before we began making Saagar, if you don't like any of my suggestion, please reject them. Only one request, do at least hear me out அப்படின்னு சொல்லி Ramesh sippy சொல்லியிருக்காரு. அதாவது கமல் வந்து நிறைய ஐடியா சொல்லுவாரு. கமலோட ஐடியா பாட்டுல எல்லாம் கூட யூஸ் பண்ணியிருக்காங்க. நீங்க அந்த பாட்டுல ஓமாரியா ஓமாரியான்னு ஒரு சாங் இருக்கு, அதுல வந்து கமலோட ஐடியா, அதே மாதிரி கடைசியில வரக்கூடிய பாட்டு கமலோட ஐடியா, இந்த மாதிரி நிறைய ஐடியாஸ் கமலோட ஐடியா அந்த படத்துலையும் காட்சிகளையும் இருக்கு. Ramesh sippy என்ன சொல்லியிருக்காருன்னா, கமல் வந்து பயங்கரமா ஐடியாஸோட இருப்பாரு, அவர் சொல்லிக்கிட்டே இருப்பாரு. அவர் என்கிட்ட படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒண்ணுதான் சொன்னாரு, சார் என் ஐடியா பிடிக்கலன்னா தாராளமா நீங்க ரிஜெக்ட் பண்ணி தூக்கி எறிங்க, ஆனா தயவு செஞ்சு காது கொடுத்து கேளுங்க, கேட்டுட்டு ரிஜெக்ட் பண்ணுங்க பிடிக்கலன்னா அப்படின்னு சொன்னாராம். சோ அந்த படம் ஆஸ்காருக்கு போனதுல ஆச்சரியமே இல்லை. Saagar படத்தை பொறுத்தவரைய ரிஷி கபூர், ரிஷி கபூருங்கிறவர் ராஜ் கபூரோட பையன், ஹிந்தியில பெரிய ஆளு. கமலோடைய நடிப்பையும் டான்ஸையும் பார்த்துட்டு அவர் மிரண்டு போயிட்டாரு. என்னடா இந்த போடு போறானவரெல்லாம் பயங்கர ஹெட்வெயிட் பிடிச்ச ஆளு. ஆஹ் அவரே கா தண்ணி காமிச்சிட்டாரு கமல், பயங்கரமா மிரண்டு போயிட்டாங்க. அது பாலிவுட்டே அமிதாப் பச்சன்ல இருந்து எல்லாரையும் மிரட்டினவர் Kamalhaasan.